ஒரு விமானி கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொன்னா, விமானம் வீழ்த்தப்பட்டது அப்படின்னு நம்ம தரப்புல இருந்து போட்டதுன்னா அதை நம்பலைன்னு சொன்னா அதை விட இன்னொரு டேமேஜ். இவங்க யாருமே நம்புற உலகம் வந்து எப்படி நம்மளோட செய்திகளை இனி நம்பும்? இது ஒரு பிரச்சனை. அடுத்ததா இன்னொரு நெருக்கடி என்னன்னா, ராணுவம் சொன்னதுக்கு முற்றிலும் மாறான கதைகள் வந்து ஊடகங்கள் தரப்புல இருந்து வந்தது. ராணுவம் என்ன சொல்லுது, இது வந்து ஒரு பதில் தாக்குதல், அவங்க அடிச்சாங்க, நாங்க பதில் தாக்குதல் பண்ணோம், எங்களோட
பகல்காம் தாக்குதலுக்கு எதிர்வினையாக அந்த தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் மீதான தாக்குதல்,
தீவிரவாத முகாம்கள் தாக்கப்பட்டது. மற்ற அட்டாக்கும் கூட இது என்னன்னு சொன்னா அங்கிருந்து வர்ற ஒரு தாக்குதலை நாங்க பதிலடி கொடுத்தோம், அவ்வளவுதான். இது ஒரு போர் இல்லை அப்படின்னு தான் பிரதமர்ல இருந்து ராணுவம் வரைக்கும் சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, கராச்சி துறைமுகம் தாக்கப்பட்டது, இஸ்லாமாபாத் தாக்கப்பட்டதுன்னு சொன்னா இந்த செய்தி ஒரு இன்டர்நேஷனலா ஸ்ப்ரெட் ஆகும்போது என்ன நடக்கும்? ராணுவம் ஒன்று சொல்லுது, இந்திய ஊடகங்கள் வேற ஒன்று சொல்லுதுன்னா இதுல நாம எதை இழக்கிறோம்? இவங்க டிஆர்பிக்கு பண்ணாங்களா, அல்லது பாஜகவை திருப்திப்படுத்துறதுக்கு பண்ணாங்களா, அல்லது வந்த ஒரு போலி செய்தியை ஷேர் பண்ணாங்களா? 1000 கேள்வி கீழே இருக்கவங்க கேட்கலாம். பட் சர்வதேச அளவில் இந்த செய்தி போய் சேரும்போது ஒட்டுமொத்த இந்திய ஊடகங்கள் இவங்களை நம்பி நாளை பின்ன ஒருத்தர் எப்படி செய்தியை போடுவாங்க?